திருவடி சரணம். கிராமம் கிராமமாக சென்று மக்களுக்கு சேவை செய்யும் சித்தயோகி, அமைதியாக அதிசயத்தை நடத்தும் சித்தயோகி பாஸ்கர சர்மா. இவரின் மூலம் பயனடைந்த பக்தர்கள் ஏராளம். உலக நன்மைக்காக ஆனைமலை வட்டம் ரெட்டியார் மடம் அர்த்தநாரிபாளையம் குகை பெருமாள் கோவிலில் வைத்து உலக நன்மைக்காக மகா கால பைரவ யாகமானது நடைபெற்றது. இந்த யாகமானது பெங்களூரு கணேச சர்மா மேற்பார்வையில் சித்தயோகி பாஸ்கர சர்மா ஆசிர்வாதத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. காலை சித்தருக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோ பூஜை, கலச பூஜை, கன்ய பூஜை, சுகாசனி பூஜை, வடுக பூஜையும் நடைபெற்றது. சித்தயோகி ஆசிர்வாதத்துடன் மகா வேள்வியும் தொடங்கி நடைபெற்றது. யாகத்தில் பல வகைகள், அரிய வகையான மூலிகைகள் மற்றும் தெய்வீக மரங்களின் சமித்துக்கள் அக்னியில் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 50 பூர்ணாகுதிக்கு மேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டு யாகத்தில் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதியும் சிவபெருமானுக்கு நெய்யால் வசோதர நிகழ்வும் நடைபெற்றது. அன்னதானமானது காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை தொடர்ந்து நடைபெற்றது. நிறைவாக பல்லாயிரம் மக்களுக்கு சித்தயோகி பாஸ்கர சர்மா ஆசிர்வாதம் வழங்கியதோடு யாகம் இனிதே நிறைவு பெற்றது. சித்தயோகி பாஸ்கர சர்மா ஆசிர்வாதத்தினால் வாய்ப்பேச முடியாத குழந்தைகள் பேசின. நடக்க இயலாத நபர் ஒருவர் நடக்கத் தொடங்கினார்.
வணக்கம்.
சிவோகம்.
உங்க பேரு?
அடியன் முத்து நடராஜன்.
எங்கிருந்து வரீங்க?
நான் திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
உங்க அனுபவத்தை பத்தி சொல்ல முடியுமா? இங்க வந்ததுக்கு அப்புறமா.
நான் திருப்பூர்ல ஒரு எக்ஸ்போர்ட் நிறுவனம் நடத்திட்டு வர்றேங்க. சுவாமிஜியை நான் கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி என்னோட நண்பர் மூலமாக எதாச்சியாக சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. சாமிஜியோட அருள் வாக்குன்னு சொல்லும்போது சாமி வந்து முழுமையாக பக்தர்களுக்காக என்ன வேணுமோ செய்யறங்கிற மாதிரி அவர் வந்து பைரவ அவதாரமாக தான் நாங்கள் கருதுறோம். சாமிஜி ஒரு இடத்துக்கு வருவதற்கு முன்னாடி அந்த இடத்துலவே வந்து கருடன் மீனாட்சி வந்து அவங்களுக்கு உண்டான அருள் அங்கே கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் சுவாமிஜி வந்து அவர் அருள் கொடுக்குறாரு. சாமிஜி அருள் கொடுக்குறாருங்கிறத விட யார் யாருக்கு என்னென்ன துன்பங்கள் என்பது சாமிஜிக்கே முதல்ல தெரிஞ்சிக்கிறது. நாமெல்லாம் அவர்கிட்ட போகும்போது நம்ம பேரையெல்லாம் சொல்லி கூப்பிட்ட மாதிரி நமஸ்காரம்னு சொல்லும்போது சிவகம்னு சொல்லி போட்டு, ஐயா உங்களுடைய பிரச்சனைகள் இப்படி இருக்கு, நீங்க இந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவார். சொன்னதுக்கப்புறம் ஒரு 3 மாசத்துல 4 மாசத்துலயே மறுபடியும் அவரை தொடர்பு கொள்றதுக்கு நாம எக்காரணம் கொண்டும் என்ன முயற்சி பண்ணினாலும் கிடைக்காது. அவரே திடீர் என்று கூப்பிடுவார், முத்து நடராஜன் வாங்க, இங்க வாங்க, இப்படி ஒரு பூஜை வச்சிருக்கலாம், லோக சேமாவுக்காக பண்றோம், அதுல கலந்துக்குங்க, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் சாமியினுடைய சித்தாந்தம். அவர் சாமியோட உள்ளார் உண்மை கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமாக டெய்லி நான் செஞ்சிட்டு இருக்கிற அவர் கூட இருக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அவர் கூப்பிடும் போதெல்லாம் நம்ம என்ன பிரச்சனை இருக்கிறோம், மனிதனா பிறந்தா பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் வேண்டாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி சுவாமிஜி கூப்பிட்டு முத்து நடராஜன் அப்படிங்கும்போது நம்மளுக்குள்ள ஒரு தைரியம், ஒரு தெய்வீக சிந்தனை ஏற்பட்டு நாம செஞ்சுட்டு இருக்கிற காரியம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு கொடுத்துறாரு. சுவாமிஜினால் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, இங்க வந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நானே எனக்கு புதுசாக தான், நான் இங்க வந்து இன்னைக்கு தான் வர்றேங்க. சுவாமிஜியோட தொடர்பு இருக்கிறதுனால இந்த யாகம் செய்வது எல்லாருமே வந்து அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்குவாங்க. சித்தர்களுக்காக ஒரு சித்தர் செய்வதாக அது பெரிய யாகம். இந்த யாகம் பெரும் வெற்றி அடைஞ்சு எல்லா மக்களும் இன்புற்றிருக்குமாறு சுவாமிஜி சிவோகம்.
வணக்கம்.
வணக்கம், என் பேர் மீனாட்சி, சென்னையிலிருந்து வரேன்.
உங்க பேரு? எங்கிருந்து வரீங்க? நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா என்னெல்லாம் அனுபவங்கள் உங்களுக்கு?
எனக்கு இந்த ப்ரோக்ராம் வந்து குருஜி மூலமா தான் தெரியும். நான் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த குரூப் மூலமா குருஜியை தெரியும். ஸோ பாராயணம் வந்து ஒரு சில நாட்கள் முடிச்ச பிறகு எனக்கு குருஜியோட தீட்சை கிடைச்சிது. தீட்சை மந்திரம் வந்து நாங்க சொல்ல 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 ஆரம்பிக்க பிறகு ஒரு நல்ல தெளிவு இருக்கு. அதாவது எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய தெளிவு இருக்கு. கூடவே அம்பாள் இருக்க மாதிரி இருக்கு. அதே மாதிரி குருஜியோட அருள் இருந்தா தான் நமக்கு அம்பாளோட அருள் கிடைக்கும். அப்ப அவரோட தீட்சை மந்திரம் நாங்க சொல்ல ஆரம்பிச்ச பிறகும் எல்லாமே கை கூட்டின மாதிரி இருக்கு. எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கு. அதுவும் இல்லாம 1000 நாமாவளி வந்து அவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் எங்களால பாராயணம் பண்ண முடியாது. ஆனா இன்னைக்கு ஸ்பஷ்டமா உச்சரிப்பு பிசறாம எங்களால பண்ண முடியறதுக்கு அம்பாளோட அருளும் குருஜியோட அருளும் தான் காரணம். ஸோ அவர் மூலமா தான் எனக்கு இந்த ப்ரோக்ராம் பத்தி தெரியும். அதனால நான் இங்க வந்திருக்கேன். ரொம்ப ஃபீலிங் பிளெஸ்ட். ஏன்னா இவ்வளோ பேர் இந்த ஒரு, அதாவது கோயம்புத்தூர் அப்படின்னா பெரிய சிட்டி நமக்கு தெரியும். ஆனா அந்த சிட்டிக்குள்ளார தாண்டி ஒரு வெளியில ஊர்ல ஒரு கிராமத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதுல இவ்வளோ பேர் பங்கெடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த பாக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு, பிராப்தியா இருக்குது. கடவுளோட அனுகிரகத்தினால இதுல எனக்கு பங்கெடுத்துக்க கிடைச்சதை நான் பாக்கியமா கருதுறேன். I'm very happy to be a part of this program.
வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
ஸ்ரீ வித்யாங்க, கோயம்புத்தூர் சரண்பட்டியிலிருந்து வரேங்க.
எங்கிருந்து வரீங்க?
மத்த கோவில் இருந்து இந்த கோவிலை வித்தியாசமா பார்க்கறது என்ன உங்களோட அறிவுல?
இதுல வந்து சித்தர் சமாதி தான் விசேஷம். எல்லா கோயில்லையும் விட இங்க வந்து சித்தர் சமாதி, இங்க வந்து உட்கார்ந்துட்டு போனோம் அப்படின்னா எந்த பிரச்சனையாலும் தீந்துரும்னு ஒரு நம்பிக்கை. அதனால என்ன சொல்றது, நம்மளோட பிரச்சனையெல்லாம் ஒரு கம்மியான மாதிரி ஃபீல் வரும். இங்க வந்து சித்தர் சமாதிக்கு அவ்வளோ ஒரு இது இருக்கு, பவர் இருக்கு.
இந்த குருஜியை பத்தி ஏதாவது சொல்லுங்க.
எனக்கு இவருக்கு வந்து லாக்டவுன்ல தெரிய வரும். அப்போ வந்து ஒரு பிரச்சனை அது சிலர் மூலமா எனக்கு தெரிய வந்து அவர் சொன்னதெல்லாம் கேட்டு நிறைய பண்ணினேன், கிடைச்சிச்சு. அப்புறம் அதுல இருந்து அதை நான் வழக்கமா செய்ய ஆரம்பிச்சேன். அப்போ கொஞ்சம் மாற்றம் இருந்துச்சு, நிம்மதியா இருந்துச்சு. வாழ்க்கையில எல்லாத்துக்கும் நிம்மதி கிடைக்கும்னு சொல்ல முடியாது, எனக்கு கிடைச்சிச்சு. அவர் சொன்னதை அப்படியே அப்சர்வ் பண்ணி நான் செஞ்சதுனால எனக்கு ஒரு நிம்மதி இருக்கிற மாதிரி இருந்துச்சு, தெளிவு இருந்துச்சு. அடுத்த பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கலாங்கிற ஒரு தெளிவு கிடைச்சிச்சு.
லைஃப்ல ரொம்ப சேஞ்சஸ்.
ரொம்ப டிஃப்ரெண்ட். அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாம இருப்பாங்க நிறைய பேர், தெரிய வரும். தெரியறதுக்கு மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும். அப்போ ஒரு என்ன சொல்ற, குருஜியோட வழிகாட்டுதல் இருந்தா நம்ம நல்லா.
இங்க வந்து ஆக்சுவலா எனக்கு குருஜி வந்து யூடியூப் மூலயமா தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு ரெண்டாவது ப்ரெக்னன்சி அப்ப சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துச்சு. அப்ப வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவரோட இது அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அப்ப வந்து அவர் சொன்ன வழிமுறைகள்லாம் நான் பின்பற்றி எனக்கு வந்து குழந்தையும் நல்லபடியா பிறந்துச்சு, குடும்பத்திலையும் என்னோட உடல்நிலை குடும்பத்திலையும் எல்லாமே சுமூகமா நடந்துச்சு. அதுல இருந்து அவரை வந்து நான் அவர் சொல்ற ஒவ்வொரு இதுவும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். மற்றவங்களுக்கு சேவை செய்யறது, மற்ற உயிர்களுக்கு ஏதாவது கொடுக்கறது, அது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். குடும்பத்துல வந்து முன்னாடி இருந்ததை விட இப்ப நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். குடும்பத்துல எல்லா இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து இப்ப மன தெளிவோட இருக்குன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அதுக்கு அவரோட அறிமுகம் கிடைச்சதே நான் ஒரு பெரிய பாக்கியமா நான் கருதுறேன். அதுக்கு ரொம்ப.
பேரு?
என் பேர் வெள்ளாடை அடிமை.
எங்க இருந்து வரீங்க?
அப்ப பிள்ளையோர் வெள்ளாடை சித்தர் கோயிலேருந்து வரேன். அங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
குருஜியை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
குருஜி வந்து திடீர்னு வெள்ளாடை சித்தர் கோயிலுக்கு என்னை பார்க்க வந்தார். என்னை பார்க்க வரல, பார்க்க வந்தார். ஐயா பற்றி சொல்லுங்கன்னாரு. ஐயா நானே புதுசாக வந்தேன், எனக்கு தெரியாது, நீங்கள் உட்காருங்க அவர் வருவார் அப்படின்னு. கொஞ்ச நேரம் உட்காந்தாரு. உட்காந்து ஏஞ்சி வந்து இங்கே வாங்கினார், கூப்பிட்டாரு. அவர் செல்லை காமிச்சார். அந்த செல்லை பார்த்தீங்கன்னாக்கா அவர் கண்ணு ரெண்டுலேயும் எங்கள் வெள்ளாடை சித்தர் உட்காந்துருக்கார். அது எப்படின்னு கேட்டேன். என்ன சொன்னீங்கள கூப்பிட்டா வருவாங்கன்னு. அதான் வந்தார். உட்கார்ந்தான் கூப்பிட்டா வந்தார். இந்த கண்ணில் உட்காந்து பார்த்தாரு. இப்போ அதுலேருந்து திரும்ப இப்போ அங்கேயே வந்து 3 யாகம் பண்ணிட்டார் ஐயா. இப்போ பௌர்ணமி வந்து அங்கே யாகம் இது தியானம் பண்ணுவார். நைட்டு வந்து உட்காந்தா ஒரு வீடு உட்காந்து போகிறாங்க. அப்போ ஐயா வார வாரம் வருவார். பௌர்ணமி வந்து உட்காருவார். நிறைய பேருக்கு அங்கே வந்து நல்லா செய்கிறாரு. 3 முறை யாகம் பண்ணியிருக்காரு அங்கே. இந்த மாதிரி யாகங்கள்.
அதனால் நிறைய பேர் இவர்கிட்ட தேடி வராங்க. என்கிட்ட கொஞ்சம் நான் ஃபோனு கொடுப்பேன் ஐயா பற்றி. ஸோ உடனே ஃபோன் பண்ணுவார். நான் பண்ண எடுக்க மாட்டார். அடியார் யாரை கேட்டால் ஃபோன் எடுப்பார். என்ன விஷயம், இந்த மாதிரி நம்பர் கொடுத்தாங்க. சரி.
இவ்வாறு இவர் நடத்திய அதிசயத்தை விவரிக்க வார்த்தைகள் இல்லை. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம்.